ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 31 வசனங்கள். 1 சாமுவேல் 15 1 முதல் 31. தியான வசனம் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். 22ஆம் வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். அருமையான தெய்வத்தின் பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் கர்த்தருக்கு உகந்த அல்லது கர்த்தர் ஏற்கின்ற, கர்த்தர் விரும்புகின்ற பலி, அவருக்கு பிரியமான பலி எது என்று நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தருக்கு பிரியமான பலி நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம் என்று சொல்லி பார்த்தோம். அது மாத்திரமல்ல, நியாயம் செய்வது கர்த்தருக்கு பிரியமான பலி என்று சொல்லி தியானித்தோம். இரக்கத்தை சிநேகிப்பது கர்த்தருக்கு பிரியமான பலி என்று தியானித்தோம். தொடர்ந்து இந்த நாளிலே நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருக்கு பிரியமான அடுத்த பலி என்னவென்றால் கீழ்ப்படிதலே கர்த்தருக்கு உகந்த பிரியமான ஒரு பலி என்பதைத்தான் இன்றைய தியான பகுதி நமக்கு விளக்குகிறது. இங்கே அதைத்தான் சொல்லுகிறார். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்பதாக சொல்கிறார். இங்கே கீழ்ப்படிதலாகிய பலி மிக அவசியம், அது ஆண்டவருக்கு ஏற்புடையது என்பதாக இங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க வேண்டும். அமலேக்கியர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக போரிடுவதற்காக வந்தார்கள். இந்த அமலேக்கியரை முற்றுமுடிய சங்கரித்து அவர்களை இல்பொருளாக்கி விட வேண்டும். மனிதர் முதல் மிருகங்கள் வரை அனைத்தையும் சுட்டெரிக்கப்பட வேண்டும், ஒன்றும் மீதியாக வைக்கக்கூடாது என்பதாக ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். முற்றிலும் சங்காரம் பண்ண வேண்டும் என்ற தேவ கட்டளைக்கு ராஜாவாகிய சவுல் கீழ்ப்படியவில்லை. அவனும் அவனோடு சேர்ந்தவர்களுமாக சேர்ந்து நல்ல தரமான, முதல் தரமான, கொழுமையான செழுமையான ஆடுகள் மாடுகள் இவைகளை எல்லாம் அவர்கள் விட்டு வைத்தார்கள். மனிதர்களிலேயும் நோய்ந்தான்களாக இல்லை என்றால் பலவீனமான இருக்கிறவர்களை கொன்றார்கள். ஒரு சிலரை விட்டு வைத்தார்கள். விளைவு என்ன? தேசம் அவனிடமிருந்து பிடுங்கப்படுகிறது. ஆம், பலியை அல்ல, தேவனுக்கு கீழ்ப்படிதலே நான் விரும்புகிறேன் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், இவைகளெல்லாம் எதற்கு என்று தேவ மனிதன் கேட்கிறார். என் காதுகளிலே விழுகிற சத்தமெல்லாம் என்ன? எல்லாரையும் அதம் பண்ணினீரா என்று கேட்கின்ற பொழுது, சாமுவேல் சவுலை பார்த்து கேட்கின்ற பொழுது, நீ சொன்னபடியே எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று கூறுகின்ற பொழுது அவர் கேட்கிறார், அப்படியானால் இந்த ஆடு மாடுகளின் சத்தம் என்ன? இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படியாக நான் வைத்திருக்கிறேன் என்பதாக கூறினார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பலியை அல்ல கீழ்ப்படிதலையே விரும்புகிறார் என்பதை இங்கே சாமுவேல் சவுலுக்கு தெளிவாக குறிப்பிடுகிறார். உமோடு உம்முடைய ஆட்சி நிறைவு பெற்று விட்டுகிறது என்பதாக அங்கே அவருக்கு சொல்லப்படுகிறது. ஆமென். கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் நீங்களும் நானும் செலுத்துகிற எந்த பலியும் ஆண்டவருக்கு பிரியமே கிடையாது. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் தான் உத்தமம் என்பதாக சொல்லுகிறார். இங்கே ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாத சவுலுடைய ஆட்சி அவனோடு நிறைவு பெறுகிறது. அது மாத்திரமல்ல, வேதனையான முடிவை அவன் சந்தித்தான். அமலேக்கியர் முழுவதையும் அழித்து போட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய கட்டளை. ஆனால் அவன் விட்டு வைத்தான். விட்டு வைத்தவனுடைய விளைவு என்ன? எந்த அமலேக்கியரை இவன் அதமாக்க வேண்டுமோ அதே அமலேக்கியன் இவனை அதமாக்கினான். ஆம், தோல்வியின் மேல் தோல்வி வந்து கொண்டிருக்கிறது. படையெல்லாம் தோற்று ஓடுகிறது, மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இனி நாம் வெற்றி பெற முடியாது என்று நினைத்த சவுல் ஈட்டியை நட்டி அதன் மேல் விழுந்து தன்னை மாய்த்து கொள்ள அவன் முயல்கிறான். ஆனால் அந்த முயற்சியும் கை கொடுக்கவில்லை. அவன் குற்றுயிரும் கொலையுயிருமாய் கிடக்கிறான். அப்பொழுது அந்த பகுதியாக ஒருவனை பார்த்து வந்த ஒருவனை பார்த்து கேட்கிறான், நீ யார் என்றார். நான் ஒரு அமலேக்கியன் என்கிறான். பரவாயில்லை, நீ வந்து என்னை கொன்றுவிடு என்பதாக சொல்லுகிறான். அந்த அமலேக்கியன் சவுலை கொன்று போடுகிறான். கொல்லப்பட வேண்டிய அமலேக்கியன் சவுலை கொல்லுகிறான். சவுலால் கொல்லப்பட வேண்டியவன் இந்த அமலேக்கியன். அவன் விட்டு வைத்தபடியினாலே, முழுமையான கீழ்ப்படிதல் இல்லாதபடியினாலே விட்டு வைத்த அமலேக்கியன் சவுலை வெட்டி கொல்லுகிறான். விளைவை பார்த்தீர்களா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருக்கு முன்பாக முழுமையான கீழ்ப்படிதலுடையவர்களாக இருக்க வேண்டும். முழுமையான கீழ்ப்படிதல், அரைகுறையான கீழ்ப்படிதல் தான் இங்கே சவுலுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். என் தேவன் முழுமையான கீழ்ப்படிதலை விரும்புகிறார். விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது தேவன் அவரை நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லுகிறார். புறப்பட்டான். ஆனால் கால தாமதமாக புறப்படுகிறான். ஆண்டவர் காண்பிக்கும் தேசத்திற்கு போகும் முன்பாகவே ஆண்டவர் மெசொப்பொத்தாமியா பட்டணத்திலே அவனுக்கு தரிசனமாகிறார். ஆனால் அவனும் ஆரானிலே இருந்து விடுகிறான். அவன் தகப்பன் மரணமடை மட்டும் அங்கே இருந்தான் என்பதாக வேதம் சொல்லுகிறது.
உடனடியான கீழ்ப்படிதல் இல்லாமல் காலதாமதம் காணப்பட்டபடியினாலே, காலதாமதத்தின் ஆவி அவனிலே இடம்பெற்றபடியினாலே விளைவு வேதனையை கொண்டு வந்ததாக இருக்கிறது. பஞ்சம் வருகிறது. அவன் உடனடியாக கீழ்ப்படிந்திருப்பான் என்றால் பஞ்சத்தை தாண்டி அந்த இடத்தை தாண்டி அவன் சென்றிருக்க முடியும். பஞ்சத்தை நிமித்தமாக அவன் எகிப்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலை நிமித்தமாக அங்கே காணப்பட்ட அந்த காரியங்களெல்லாம் நாம் அறிவோம். அதனுடைய விளைவாக அங்கே அவனுக்கு பரிசுகள் கொடுக்கப்படுகிறது. அந்த பரிசுகளில் ஒன்றுதான் ஆகார் என்ற அடிமை பெண். இந்த அடிமை பெண்ணின் மூலமாக, இந்த அடிமை பெண்ணை சந்தித்ததின் மூலமாக, அந்த வீட்டிலே அவள் இடம்பெற்றது நிமித்தமாக காணப்பட்ட விளைவுகள், ஒருவேளை அதனுடைய ரிசல்ட்டை நாம் பார்ப்போம் என்றால் கசப்பு இன்று மட்டுமாக கலகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உடனடியான கீழ்ப்படிதலை என் ஆண்டவர் விரும்புகிறார். காலதாமதத்தின் ஆவிக்கு இடம் கொடுக்க வேண்டாம். காலதாமதம் நம்மை ஆட்கொள்ள இடம் கொடுக்க வேண்டாம். ஆம், ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்ற ஒரு காரியம், என்னுடைய சத்தத்திற்கு நீ கீழ்ப்படிவாயா என்பதுதான். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு பலி அல்ல, நம்முடைய காதுகள் திறக்கப்பட வேண்டும், நம்முடைய செவிகள் திறக்கப்பட வேண்டும். அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிவதற்காக அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்கும்படி நம்முடைய செவிகள் திறக்கப்பட்டவைகளாக இருக்க வேண்டும். எனவேதான் இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிரவேசித்த போது அங்கே எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வசனங்களை பார்க்கிறோம். சங்கீதம் 40ஆம் சங்கீதம் 6 முதல் 8 வசனங்களிலே நாம் பார்க்கின்ற காரியம் என்ன? பலியையும் காணிக்கையை நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் நீர் கேட்கவில்லை. இங்கே என்னுடைய செவியை திறந்தீர். நீர் தகன பலியோ சர்வாங்க தகன பலியோ பாவ நிவாரண பலியோ கேட்கவில்லை. இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று கூறியதாக நாம் வாசிக்கிறோம். புஸ்தகச் சுருளாகிய தேவனுடைய மனதில் நீயும் நானும் நம்மை குறித்து எழுதப்பட்டுள்ளவைகளையெல்லாம் நம்முடைய ஜீவியத்தில் நிறைவேறும்படியாக தேவனுடைய ஆழ்மனதை, அவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும்படி, அவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும்படி திறக்கப்பட்ட செவிகளோடு தேவ சமூகத்திலே நீங்களும் நானும் அமர்ந்து காத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நம்மை குறித்த தம்முடைய மனதை, நம்முடைய நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த நோக்கம் என்ன? நம்முடைய ஜீவியத்தில் நிறைவேறும்படியாக அந்த நோக்கத்தை அவர் சொல்லுகிறார். இதோ வருகிறேன், என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர் என்ற அறிக்கையோடு தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் நம்மில் நிறைவேறும்படியாக நம்முடைய சரீரங்களை நாம் ஜீவ பலியாக அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும்.
தேவ சித்தம் செய்யும்படியாக வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்முடைய சரீரத்தில் தேவ சித்தம் நிறைவேறும்படி தம்மை பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்து ஜீவ பலியானார். இவ்விதம் தன்னை ஜீவ பலியாக தன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சேவையில் அர்ப்பணித்திருந்த அப்போஸ்தலனாகிய பவுல், உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேல் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும் நான் மகிழ்ந்து உங்கள் அனைவரோடு கூட சந்தோஷப்படுவேன் என்று கூறுகிறார். நான் அனுதினமும் சாகிறேன் என்ற அறிக்கையோடு தன்னை ஜீவ பலியாக ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து கர்த்தரை சேவித்து வந்த அவர் தன் ஓட்டத்தின் முடிவில் நான் இப்பொழுது பான பலியாக வார்க்கப்பட்டு போகிறேன் என்று சொல்லுகிறார். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்பதாக கூறி தன்னுடைய ஓட்டத்தை முடித்தார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளை நாக்கியோன் சொல்லுகிறார் பாருங்கள், என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தினந்தோறும் ஆண்டவருடைய வார்த்தைக்காக விழித்திருந்து காத்திருந்து அவைகளை பெற்று, ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்று அவைகளுக்கு செவி கொடுக்கிற பாக்கியமுள்ள ஒரு மகனாக மகளாக நம்மை அர்ப்பணிப்போம், செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய வசனம் சொல்லியிருப்பதின்படியே நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு செவி கொடுத்து எல்லாவற்றிலும் ஆண்டவரே உடனடியான கீழ்ப்படிதல், தாமதமில்லாத கீழ்ப்படிதல், முழுமையான கீழ்ப்படிதலை நாங்கள் வெளிப்படுத்தி பாக்கியவான்களாய் முடிவு பரியந்த நிலைத்திருக்க தேவரீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலனையும் சத்துவத்தையும் தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.